கமலமுனி சித்தர் அவதரித்த தின குருபூஜை விழா சித்த மருத்துவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்கிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர். திருவாரூர் பெரிய கோவிலில் கமலமுனி சித்தர் சன்னிதானத்தில் கமலமுனி சித்தர் அவதரித்த தின குருபூஜை முதலமைச்சரின் ஆணைப்படி இந்து சமய அறநிலையத்துறையால் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அதில் இந்த ஆண்டு அருட்திரு கமலமுனி சித்தர் அவதரித்த தின விழாவில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் கலந்து கொண்டு சித்த மருத்துவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்கி கௌரவித்தார். மேலும் விழாவிற்கு வருகை தந்த பொதுமக்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். கமலமுனி முன்னூறு என்னும் மருத்துவ நூலை கமலமுனி சித்தர் எழுதி சித்த மருத்துவத்தால் மக்களை குணப்படுத்தி சித்த வைத்தியத்தில் சிறந்து விளங்கியுள்ளார். திருவாரூரில் அவதரித்த கமலமுனி சித்தரை சித்த வைத்தியத்தில் சிறந்து விளங்கும் மருத்துவர்கள், சித்த வைத்தியம் படிக்கும் மருத்துவ மாணவ மாணவிகள் வழிபட்டு செல்கின்றனர். இவ்விழாவில் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், நியமன குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ், ஒன்றிய பெருந்தலைவர் புலிவலம் தேவா, கோவில் செயல் அலுவலர் அழகிய மணவாளன், தக்கார் ராணி, பேச்சாளர் சண்முக வடிவேல் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.